புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். எனது பெயர் எம் மதன்குமார். நான் தலித் மனித உரிமைகள் பாதுகாப்பு கூட்டமைப்போட மாநில தலைவர். இந்த பத்திரிகை பத்திரிகையாளர் சந்திப்பு எதுக்காகன்னா, ஒரு முக்கியமான விஷயத்துக்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ந- நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்னன்னா, கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியரிடம் நான் ஒரு புகார் மனு கொடுத்தேன். அந்த புகார் மனுல நான் என்ன சொல்லிட்டு வந்தேன்னா, பர்கூர் சட்டமன்ற திமுக M L A திரு மதியழகன் என்பவர் கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி வட்டம் அக்காலபுரம் கொத்தப்பெட்டா வருவாய் கிராமத்திற்கு வருவாய் கிராமத்தில் மலை, குன்று, பாறை ஆகிய கனிம வளங்கள் மிக்க இடங்களை முறைகேடாக பட்டா மாற்றம் செய்து பத்திரப்பதிவு செய்து அவரது பெயரில் அவரது பெயரிலும் அவரது மனைவி, மகள், மகன் பெயரிலும் பத்திரப்பதிவு செய்து வங்கிகளில் பல கோடி ரூபாய் கடன் பெற்றுள்ளார். இதை முறையாக ஆய்வு செய்து கனிம வளங்களுக்கு கொள்ளையடித்த மலை மலை குன்றுகள் எல்லாம் மீட்டெடுக்கணும்னு சொல்லி கலெக்டர் கிட்ட மனு கொடுத்திருந்தேன். அந்த மனுவை முறையை இன்னைக்கு விசாரிக்கவே இல்லை. கலெக்டர் வருவாய்த்துறையும் சரி, கலெக்டரும் சரி, கிருஷ்ணகிரி கலெக்டரும் சரி, வருவாய்த்துறையும் என் முறையை என்ன என்கொயரி பண்ணல, சம்மன் பண்ணல. நான் கொடுத்து பெட்டிஷன் கொடுத்து எந்த ஒரு என்கொயரியும் இல்லை. இது சம்பந்தமா நான் அன்னைக்கு இருபத்தி மூணாம் தேதி கிருஷ்ணகிரியில பத்திரிகையாளர் சந்திப்பு மூலியமா நான் கொடுத்த மனுல என்ன சொல்லியிருந்தோ அதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தினேன். தெரியப்படுத்தும் உடனே இவர் மதியம் என்ன சொல்ல பண்ணாருன்னா, நாலாம் தேதி ஜனவரி நாலாம் தேதி என் மீது ஒரு புகார் கொடுக்குறாரு. அதாவது வந்து இதெல்லாம் நான் வந்து சரியா பண்ணியிருக்கேன், இந்த ஆஹ் நான் புகார்ல சொன்ன மலை குன்றெல்லாம் வந்து கரெக்டா தான் பத்திரப்பதிவு பண்ணியிருக்கேன். ஆனா இந்த இதை வந்து முறைகேடா என்னை வந்து மிரட்டி ஆஹ் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல கொடுத்த காட்டின வீடியோவெல்லாம் மிரட்டியோ போன் மூலியமோ என்னையும் என்னுடைய குடும்பத்தாரையும் வந்து இருபது கோடி ரூபாய் கேட்டு மிரட்டுற, அப்படி நான் பிளஸ் இன்னும் ஒரு அஞ்சு பேருக்கு மிரட்டுவோம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏழாம் தேதி என் மீது வழக்கு பதிவு பண்றாங்க கிருஷ்ணகிரி நகர காவல் நிலையத்துல. ஏழாம் தேதி வழக்கு பதிவு பண்ணி பதினேழாம் தேதி என்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிட்டு என்கொயரி என்கொயரி பண்றாங்க. என்கொயரியில் நடந்த சொல்றேன், நான் சொல்றதை விட்டுப்பட்டு அவங்களா ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதிக்கினாங்க எழுதிக்கினாங்க அதுக்கப்புறம் நான் போயிட்டு இது பண்ணிட்டு இருந்தேன்.
இதுல முக்கியமா என்ன என்ன சொல்றேன்னா, அவர் வந்து அந்த புகார்ல என் மீது கிருஷ்ணகிரி காவல் நிலையத்துல கொடுத்த புகார்ல குறிப்பிட்ட எந்த ஆவணமும் அவர் தேர்தல் பிராமண பத்திரத்துல குறிப்பிட குறிப்பிடல. அதுக்குண்டான ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு. இது சம்பந்தமா இன்று தேர்தல் ஆணையர் சந்திச்சு பர்கூர் சட்டமன்ற உ- உறுப்பினர் மதியழகன் அவர் எம்எல்ஏ வந்து பணி பணி தகுதி நீக்கம் செய்யணும், அவர் மேல சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருக்கோம். அவங்க பர்தர் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை முழுக்க முழுக்க அவர் முறைகேடா பத்திரப்பதிவு செஞ்சதை மறைச்சு மறைச்சியும் தேர்தல் பிராமண ப- பத்திரத்துல வந்து முறையா கணக்கு கா- காமிக்காமலையும் பல கோடி ரூபாய் வந்து பேங்க்ல கடன் பெற்றிருக்கிறத குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. வேற ஏதாவது கொஸ்டின் சார்?
உங்க மேல
இது கோர்ட்டா கோர்ட் கேஸ் போடும்போது கூட நம்ம சைடுல தான் தரப்பு நியாயம் வந்திருக்கு. என்னன்னா தகுந்த ஆதாரங்களோட உங்களை நிரூபிச்சு சொல்லியிருக்காங்க.
இந்த பிரச்சனை தொடர்பாக ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி செய்திகள் எல்லாம் கொடுத்தீங்க.
செய்தி வந்துச்சு, இப்ப ஜே நியூஸ் செய்தியில வந்துச்சு, பிளஸ் சோசியல் மீடியாவில் யூடியூப் சேனல்ல செய்தி வந்துச்சு. செய்தி வந்து அந்த செய்தியை வச்சு வச்சுதான் அவரை வந்து நாங்க இருபது கோடி ரூபாய் கேட்டதா எம்எல்ஏ வழக்கு கொடுத்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அப்படி இருபது கோடி ரூபாய் இப்ப கேட்டு மிரட்டுறதுனாக்க நான் எந்த டேட்ல கேட்டேன், எந்த இடத்துல கேட்டேன், அவங்க வீட்டுல இருக்குன்னா அவங்க வீட்டுல போயிட்டு கேட்போம்னா அவங்க வீட்டுல இருந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒண்ணு கூட வேலை ஒர்க் ஆயிருக்காதா?
இல்ல, வியாபாரிக்கு அதுக்கான ஆதாரங்கள் ஒரு தகுதியில எங்க இருக்க முடியும்? எதுவுமே இல்லாம பொதுக்குழு எப்படி இது பண்ணி-
காவல் நிலையத்துல ஆதாரமே இல்லாம தான் வ- வழக்கு போட்டிருக்காங்க எம்எல்ஏ.
முடிவு
காவல் நிலையத்துல எந்த ஒரு ஆக- ஆதாரமும் பொய்யான வழக்கு தான் போட்டிருக்காங்க.
இதை வந்து கோர்ட்ல வந்து உறுதிப்படுத்திருக்காங்க. வந்து நீங்க ஆதாரம் சப்மிட் பண்ணா நீங்க ஆதாரத்தை சப்மிட் பண்ணுங்க, அதுக்கப்புறமா நாங்க வந்து அதுக்கு பிடிவாரண்டோ இல்ல அவருக்கான தண்டனையோ கொடுக்குறோம்னு சொல்லி ஹைகோர்ட்டே முடிவு ஆயிருக்கு. அந்த உறுதிப்படுத்த
அவர் மேல குட்டை, ஏரி, குவாரி எல்லாம் வந்து அவர் அபகரிச்சிருக்காருன்னு நீங்க சொல்றீங்க. அதுக்குள்ள ஆதாரம் இருக்கு.
அந்த ஆதாரம் தான் அந்த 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 ஆதாரம் எல்லாமே தான் இப்போ நாங்க தேர்தல் கமிஷன்ல கொடுத்துருக்கேன். தேர்தல் கமிஷன் கொடுத்துருக்கேன். தேர்தல் கமிஷன் கொடுத்துருக்கேன். அவரு அவரே கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட்ல சொல்லியிருக்காரு. கம்ப்ளைண்ட்ல சொல்லியிருக்காரு. கிருஷ்ணகிரி கா- கிருஷ்ணகிரியில கொடுத்த கம்ப்ளைண்ட்ல சொல்லியிருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட் அப்படியே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் போட்டிருந்த ஆவணம் எதுவுமே அந்த தேர்தல் அபிடேவிட் ஆகல ஒண்ணுமே அவரு கொடுக்கவே இல்லை. அப்படி தே- தேர்தல் அபிடேவிட் கரெக்டா கணக்கு கொடுத்திருந்தா ஏன் அவர் வந்து இதை வந்து மறைக்கணும்? இல்லை என் மேல நான் ஏன் வந்து க- அவர் ஜென்யூன் பர்சன், அவர் தப்பு செய்யல. தப்பு செய்யாதவ வந்து ஏன் நான் ஏன் போய் அவர் அவர்கிட்ட இருபது கோடி ரூபாய் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லையே. நான் ஏன் அவரை போய் மிரட்டணும்? மிரட்டி மிரட்டி இருந்தாக்கா அவர் ப்ரூவ் பண்ணிட்டுமே, இருபது கோடி ரூபாய் கேட்டு கேட்டுன்னு சொல்லிட்டு இப்ப ப்ரூவ் பண்ணிட்டோம். எந்த இடத்துல கேட்டேன், எத்தனை மணிக்கு கேட்டேன், யார் யார் போய் கேட்டோம், இது பொய் பொய்யா வ- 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 வழக்குறது பொய் பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்து பொய்யான வ- ப- பதிவு பண்ணிருக்காங்க இப்ப கிருஷ்ணகிரி நகர் காவ- காவலர் காவல் ஆய்வாளர். இது சம்பந்தமா மதியழகன் மீதும் பொய்யான் புகார் கொடுத்த மதியழகன் மீதும் பொய்யான வழக்கு பதிவு பண்ண காவல் ஆய்வாளர் அவர் மீதும் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேணும், அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தேசிய எஸ்சி எஸ்டி ஆணையத்திடமும் தமிழ்நாடு எஸ்சி எஸ்டி ஆணையத்திடமும் ஆணையத்திடமும் டிஜிபி கிட்ட டிஜிபி கிட்ட அவர்களிடமும் பிளஸ் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லயும் நான் தபால் மூலியமா மனு கொடுத்துருக்கேன். அது என்கொயரி இப்ப எனக்கு அட்டாச்மெண்ட்ல வந்துச்சு. அது என்கொயரி என்ன பெண்டிங், என்கொயரி வரும்போது அதுக்கு உண்டான ஆவணங்கள் எல்லாமே எடுத்து போயிட்டு அவங்க கிட்ட சப்மிட் பண்ணுவேன். அவங்க கிட்டயும் நான் அந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பா அதுக்கு உண்டான போராட்டம் பண்ணிட்டு தான் வருவேன்.
இந்த வழக்கு வந்து நேரடியாக மறைமுகமாக
சரி, அம்மா என்ன என்னுடைய அவர் வந்து எனக்கு எந்த மிரட்டலும் கொடுக்க, நான் தான் மிரட்டேன்னு சொல்லி அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இருபது கோடி ரூபாய் கேட்டு நான் மிரட்டேன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இருபது கோடி ரூபாய் கேட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கு என்ன ப்ரூஃப் சொல்லுங்க?
குற்றச்சாட்டுகள் ஆதாரங்கள் வச்சு
என்கிட்ட பக்கா எவிடன்ஸ் இருக்கு சார். என்கிட்ட பக்கா எவிடன்ஸ் இருக்கிறதுனால தான் நான் கிருஷ்ணகிரியிலே போராடி போராடி பார்த்துட்டு இங்க சென்னை வரைக்கும் வந்திருக்கேன். சென்னையில வந்து தேர்தல் கமிஷனை மீட் பண்றேன், சிபிஐ மினிஸ்டர் மீட் பண்றேன். இன்னும் எங்க வேணாலும் நான் போறதுக்கு ரெடி. என்கிட்ட ஆதார் கரெக்டா இருக்குது
தலித் மனித உரிமைக்கான ஒரு பாதுகாப்பு அமைப்பு ஒன்று இருக்குன்றீங்க. உங்களை மாதிரி நிறைய அமைப்புகள் இருக்காங்க, பெரிய தலைவர்களும் இருக்காங்க. ஏன் அவங்க வந்து அவங்க இது தொடர்பாக நீங்க ஆலோசனை
சார். இதுல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு கிருஷ்ணகிரி காவல் நிலையத்துல வந்து டிஎஸ்பி கிட்ட கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது ஏ ஒன் அக்யூஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆள் கொடுக்குறாரு. அப்படி ஏ ஒன் அக்யூஸ்ட் தங்கதுரைன்னு சொல்லி அவர் என்ன பார்த்ததே கிடையாது. அவர் வந்து நான் பிப்ரவரி இருபத்தி இது டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி கொடுக்கறதுக்கு முன்னாடி ரெண்டு மாசம் முன்னாடி அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த மனு மேல இருந்து கலெக்டரேட்லயோ இல்ல ரெவன்யூல எந்த ஒரு என்கொயரியும் கிடையாது. அதுக்கப்புறமா நான் இந்த தகவல் எல்லாம் வந்து எனக்கு இந்த டாக்குமெண்ட் எல்லாம் எனக்கு கிடைக்குது. நான் ஒரு கம்ப்ளைண்டா கொடுக்குறேன். கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமாவும் நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் மேல எந்த ஒரு என்கொயரியும் கிடையாது. என்கொயரி எடுத்திருந்தாக்க அவங்க கூப்பிட்டு விசாரிச்சிருந்தா என் மேல எதுக்கு அவர் போய் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, என் மேல எதுக்கு வழக்கு வருது? அப்போ ரெவன்யூ பண்ற தப்ப தப்ப வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் சரி, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் அவர் சொல்றது என்னவோ அதை மட்டும் தான் கேட்டு அவங்க அவங்க சொல்றது என்னவோ அதை பண்றாங்க. இதுல இன்னொரு கூத்து என்னன்னா, தங்கதுரை மதன்குமார், இன்னொன்னு சாமிநாதன், ஆறுமுகம், சவுந்தர், விமல். ஃபர்ஸ்ட் ஏ ஒன் அக்யூஸ்ட் வந்து தங்கதுரை. தங்கதுரை என்ன கம்யூனிட்டி எனக்கு தெரியாது. மதன்குமார் நான் நான் வந்து எஸ்சி சமூகம், சாமிநாதன் எஸ்சி சமூகம், ரெண்டு பேரும் எஸ்சி சமூகம் தெரியும். அடுத்தது ஆறுமுகம் சவுந்தர். ஆறுமுகம் சவுந்தரம் வேற கம்யூனிட்டி, விமலும் வேற கம்யூனிட்டி. இதுல ஆறுமுகம் சவுந்தரம் வந்து கிருஷ்ணகிரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி தொகுதியோட திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரோட செங்குட்டுவன், மிஸ்டர் செங்குட்டுவன் அவருடைய நெருங்கிய உறவினர்கள் ஒருத்தர் டிரைவர், இன்னொருத்தர் வந்து நிர்மல் என்றவர் வந்து கிருஷ்ணகிரி இப்ப இருக்கிற கரண்ட்ல இருக்க கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர் அசோக் குமார் ஏடிஎம்கே அவருடைய அவரோட அலுவலகத்துல ஒர்க் பண்றவர். இவங்க மூணு பேரும் நான் எஸ்சி.
அவங்க நான் எஸ்சி, நாங்க வந்து எஸ்சி. அப்போ ரெண்டு பேரும் எஸ்சியை மட்டும் நீங்க அவசரமா அரெஸ்ட் பண்றீங்க, அரெஸ்ட் பண்ணி எங்க மேல வழக்கு பதிவு பண்றீங்க. அவங்க மூணு பேருக்கு மேல ஏன் நீங்க வழக்கு பதிவு போப்பா? எஃப்ஐஆர்ல பேர் கொண்டு வந்து ஆறுமுகன்றவரை வந்து அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வரீங்க. கூப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தான் அவர்கிட்ட ஆஜர் முச்சரிக்கை எழுதி எழுதி வாங்கி அனுப்ப அவங்ககிட்ட அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன?
இதற்கு ஏ ஒன் பற்றி யாரும் சொல்லியிருந்தா
ஏவனிக்கு ஏவன குற்றவாளிய யாருன்னு எனக்கும் தெரியாதுங்க சார். அவங்க அரெஸ்ட் பண்ணாங்க பண்ணலான்றது எனக்கு தெரியாது. அன்னைக்கு என்ன வந்து பதிமூணாம் தேதி ஜனவரி பதிமூணாம் தேதி அரெஸ்ட் பண்ணது வந்து ஒரே நேரத்துல நைட் ஒன்றரை மணிக்கு நைட் ஒன்றரை மணிக்கு என்ன காரிமூர்ல ஆஹ் பிரபாகரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்ஐ அரெஸ்ட் பண்றாப்படி, வெங்கடேஷ் பிரபு அப்படின்னு சொல்லிட்டு காவல் ஆய்வாளர் சாமிநாதனை ஆஹ் ஒசூர்ல அரெஸ்ட் பண்றாப்படி. அரெஸ்ட் பண்ணி எங்க ரெண்டு பேரை மட்டும் தான் கொண்டு வராங்க. ரெண்டு பேருக்கிட்டே பொய் பொய்யா வாக்குமூலம் எழுதுவாங்க, பொய் பொய்யா அவங்களே டைப் பண்ணி அவங்களே ஒரு வாக்குமூலம் எழுதி வாங்குறாங்க. வாங்காத பணம் தான் அவங்க கிட்ட வாங்காத என்கிட்ட பணமே ஒரு பைசா கூட ரெக்கவர் பண்ணல. ஆனா என்கிட்ட ஆஹ் நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய் ரெக்கவர் வாங்கின மாதிரியும், இப்ப என்கிட்ட வந்து நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய் மொபைலும் வாங்கின மாதிரியும், சாமிநாதன் கிட்ட என்பவர்கிட்ட ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய் பிளஸ் மொபைல் வாங்கின மாதிரியும் பொய்யான வாக்குமூலத்தை இது பண்ணி ஜட்ஜ் கிட்ட கொடுக்குறாரு. எதுக்காக அந்த மாதிரி வேலை செய்யணும் காவல் அதிகாரி?
சரி, நீங்க கைது பண்ணாம வரணும் அப்படின்னு.
சார் கையெழுத்து போட்டு அதெல்லாம் அவரே இது பண்ணி மிரட்டி கையெழுத்து வாங்குறாங்க. நாங்க எழுதி நாங்க எழுதி கொடுத்த வாக்குமூலம் தனியா இருக்குது, அதுக்கு ரெக்கார்ட் வச்சிருக்கேன் நானு. நான் எழுதி கொடுத்த கைப்பட எழுதி கொடுத்த வாக்குமூலம் எங்க இருக்குது? நான் என்கிட்ட இருக்குது. ஆனா அவரு டைப் பண்ணி கணினியில டைப் பண்ணி கையெழுத்து வாங்குறாப்படி, கணினியில டைப் பண்ணி வாங்குறாப்படி. அதுல இன்னொரு கூத்து என்னன்னா, ஒன்றரை மணிக்கு என்ன அரெஸ்ட் பண்ணி கூட்டு வராங்க சார். வீட்டுல இருந்து ஒன்றரை மணிக்கு அரெஸ்ட் பண்ணி கூட்டு வராங்க. கூட்டு வரும்போது அதை கூட்டு வர இவருக்கு பிரபாகரன் அசாம்ன்ற ஒரு லைன் வர்றாரு. திரும்ப திமுக பிரமுகர் அவரு, திமுக கட்சியில இருக்கிறவரு. அவர் வந்து தூக்கிட்டீங்களா அவரை, தூக்கிட்டு இவ்வளவு இவ்வளவு நேரம் இன்னொன்னு ஏன் தூக்கல அப்படின்னா, அவர் லைஃப் வந்து அவரை ஒரு காவல் அதிகாரியை வந்து ஒரு சாதாரணமான ஒரு திமுக கட்சியில இருக்கிற ஒரு அஸ்லாம்ன்ற ஒரு நபரு அவருக்கு லைஃப் வந்து கேட்க வேண்டிய அவசியம் என்ன? இப்ப அஸ்லாமை பத்தி இப்ப நேத்து கூட கிருஷ்ணகிரியில ஒரு பரபரப்பு செய்தி வந்துச்சு. ஒரு பையன் ஒரு ஒரு தம்பி ஒருத்தர் பேட்டி கொடுத்துருக்காரு அப்படி, இந்த மாதிரி ஆஹ் அஸ்லாம் கூட நான் ஒரு எட்டு வருஷம் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். எட்டு வருஷம் வேலை செஞ்சா அவர் என்ன வந்து கஞ்சா விற்க சொன்னா அப்படி, கஞ்சா வித்து இது பண்ணி அவரே என்ன போலீஸ் போலீஸ்ல புடிச்சிட்டு அப்படின்னு அது வீடியோ ரெக்கார்டும் என்கிட்ட இருக்குது. அப்போ நீ என்ன பிசினஸ் பண்றேன்னு எனக்கு தெரியாது, நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்க, என்ன வேலை செய்யறேன்னு தெரியாது, என்ன நீங்க ஃபாலோ பண்றீங்க, என்ன காரணத்துக்காக ஃபாலோ பண்ணுவீங்க? அப்போ ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல நடக்கக்கூடிய விஷயம், அதுவும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இந்த மாதிரி ஒரு முறைகேடா ஒரு பத்திரப்பதிவு பண்ற அப்படி அதை வந்து தேர்தல் கமிஷன் கிட்ட மறைக்கிற அப்படி அப்படின்ற விஷயத்த வந்து வெளியே கொண்டு வரா. வெளியே கொண்டு வந்தா முறையை என்கொயரி பண்ணுங்க. அப்படி இல்லையா நான் கொடுக்குற பெட்டிஷனை கொண்டு எம்எல்ஏ கூட்டு விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி சட்டம் இருக்கா?
அது ஆளுங்கட்சி எம்எல்ஏ கூப்பிட்டு விசாரிக்கூடாது ஏதாவது சட்டம் இருக்கா? கூப்பிட்டு என்கொயரி பண்ணுங்க. என் கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட் நான் கொடுக்குறேன், உங்ககிட்ட நீங்க எந்த தப்பு பண்ணாலும் உங்ககிட்ட டாக்குமெண்ட் இருக்குல்ல, நீங்க சப்மிட் பண்ணுங்க. சப்மிட் பண்ணி உங்ககிட்ட குற்றம் இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. அதை விட்டு போட்டு இருபது கோடி ரூபாய் கூட்டு மிரட்டுன்றீங்க. சரி, அப்படியே நீங்க கொடுக்குறீங்க, டாக்குமெண்ட் கொடுத்துருக்கீங்க, எல்லாம் கொடுத்துருக்கீங்க, எல்லாம் வச்சிருக்கீங்க. இதுல சொல்றீங்க பாய், அதாவது வந்து முஸ்லீம் சகோதரருக்கு வந்து பட்டா கொடுத்தாங்க, நூத்தி இருபது ஏக்கரா பட்டா கொடுத்துருக்காங்க. அவங்க நூத்தி இருபது ஏக்கராவும் மலை குன்று பாறை தான். அவங்க கிட்ட இருந்து நான் பத்திரம் வாங்கி வைக்கிறீங்கன்னு சொல்றீங்க. அதுல ஷெட்யூல் போட்டிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அறுபத்தி ஏழு என்னமோ ஒரு ஷெட்யூல் போட்டிருக்காங்க, டி ஷெட்யூல். அந்த டி ஷெட்யூல்ல நான் சொல்லக்கூடிய சர்வே நம்பர் எதுவுமே இல்ல, மொட்டையா இருக்குது. அது இல்லாம இந்த இதை வந்து எது எப்படி அதை வாங்குறாங்கன்னா, தமிழ்நாடு எஸ்டேட் இனாம் ஒழிப்பு இந்த ஆக்ட் படி என்ன சொல்றதுன்னா, இந்த ஆக்ட் என்ன சொல்றதுன்னா, எந்த அரசு புறம்போக்கு பட்டா கொடுக்கூடாது, யாருக்கும் பட்டா புறம்போக்கு நிலத்துக்கு பட்டா கொடுக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா அதவே முறைக்கிற அந்த ஆக்டை முறைக்கிற பயன்படுத்தி பட்டா வாங்குறாங்க. சரி, பட்டா வாங்கிட்டீங்க, முஸ்லிம் சகோதரர்கள் வாங்கிட்டாங்க, நீங்க பத்திரம் பத்திரம் பண்றீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினேழு தான் டாக்குமெண்ட் நடக்குது. அவங்க மனைவி விஜய மதியழகன், திமுக எம்எல்ஏ மதியழகன், அவருடைய மனைவி விஜயா, அவங்க பையன் கௌசிக் தேவ், அவங்க பொண்ணு சிவானி, இவங்க பேர்ல நாலு பேர் பேர்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல பத்திரப்பதிவு நடக்குது. பத்திரப்பதிவு பதிவு நடப்பது நீங்க ஏன் ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஏன் கரெக்டா வெரிஃபிகேஷன் பண்ணி வாங்கல? சரி, வெரிஃபிகேஷன் வாங்கி வாங்கிருக்கீங்கல்ல நீங்க. கணக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஒரு தேர்தலில் நிற்கும் போது அவருடைய சொத்தை வந்து கணக்கு காமிக்கிறாருன்னா முறையா எல்லா ஆவணங்களும் கணக்கு காமிக்கணும் இல்ல. இந்த இந்த இடத்துல இந்த இந்த என் பையன் என் பையன் பேர்ல இந்த இடத்துல இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இவ்வளவு சொத்து இருக்குது, இந்த சொத்தோட வேல்யூ இத்தனை கோடி, இல்ல இத்தனை லட்சம், இத்தனை ஆயிரம் சொல்லி கணக்கு காமிக்கணும் இல்ல. ஏன் இதை மறைக்கிறீங்க? பர்டிகுலர் நான் நான் குற்றம் சொல்லக்கூடிய நிலத்தை வந்து எலெக்ஷன் கமிஷன் கிட்ட ஏன் நீங்க மறைக்கிறீங்க?
சரி, இந்த வழக்கு வந்து உங்களை அமைதியாக்குவதற்கு ஒரு முடக்குவதற்கோ நினைக்கிறீங்களா?
சார்? இந்த வழக்கை வந்து அமைதியா இருக்கிறதுக்கு முடக்கிறதுக்கு இல்லை சார். இதை வந்து முறையா விசாரணை, அதாவது வந்து நாங்க கேட்கறது வந்து நாங்க பெட்டிஷன் கொடுக்குறோம்.
உங்கள் மீது அவர்கள் அந்த வழக்கு பதிவு வந்து உங்களை அமைதியாக்குவதற்கு அல்லது வந்து
மிரட்டுறதுக்கும் நான் வந்து எந்த என்னோட போனை என்னோட போனு என்னோட நம்பர் எல்லாமே போலீஸ் இன்னும் கொடுத்து கொடுக்கல. போலீஸ் தரப்புல வாங்கி வச்சுக்கிறாங்க, இன்னும் எனக்கு கொடுக்கல. கேட்டாக்கா பகுப்பாய்வு பண்றாங்களா? என்ன பகுப்பாய்வு பண்ணுவீங்க? நானே எல்லாம் நான் நான் பேட்டி கொடுத்தேன்னு சொல்றேன். பெட்டிஷன் கொடுத்தா பெட்டிஷன் கொடுத்தா மக்களுக்கு இந்த செய்தியை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். எப்படி தெரியப்படுத்துறது? ஒரு கலெக்டர் கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கா, அதை எப்படி மக்களுக்கு நான் தெரியப்படுத்துவோம்? சோசியல் மீடியாவிலயோ இல்ல ஏதோ ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலோ தான் நான் மக்கள்கிட்ட தெரியப்படுத்தணும். அதுதான் இருக்கு. வேற எப்படி சார் தெரியப்படுத்துறது?
சொத்து மதிப்பு எவ்வளவு?
சார், அந்த சொத்து மதிப்பு வந்து கோடிக்கணக்கான ரூபாய் சார். அது பர்டிகுலர் எவ்வளவு கோடின்னு நான் சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி நாலு ஏக்கரா, நூத்தி இருபத்தி நூத்தி இருபத்தி நாலு சம்திங் ஏக்கரா. அந்த அந்த நிலம் ஃபுல்லா எல்லாமே மலை குன்று, கனிம வளங்கள் நிறைஞ்ச மலைகள் தான், மலை குன்று பாறை தான். அது எல்லாமே ரெவன்யூ ரெக்கார்டு எல்லாமே என்கிட்ட இருக்கு. இதான் முறையை விசாரிக்க விசாரிக்க விசாரிக்கன்னு சொல்லி கேட்கறாங்கன்னா அது விசாரிக்க மாட்டேங்கிறாங்க. சரி, விசாரணை எது பண்ணாலும் இவர் ஏன் தேர்தல் கமிஷன்ல இருந்து ஏன் மறைச்சிருக்கிறாரு? எப்படி தேர்தல் கமிஷன்ல மறைச்சிட்டு எப்படி அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினரா வந்திருக்காரு? இதை எப்படி அந்த அரசு வந்து தமிழக அரசு வந்து எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது? இந்த விஷயம் வந்து இந்த ஒரு ஒன்றரை மாசமா போயிட்டு இருக்குது.
சார், இந்த பிரச்சனைக்கு ஏன் அந்த தலித் அமைப்பு உங்களுக்கு ஆதரவு தராம அமைதியா இருக்காங்க? ஏன் கேட்கலாம்?
இல்ல, அது வந்து போனா இந்த இப்ப
வெளியே எடுத்துட்டு போகும்போது தடிப்பு வழங்குற போராட்டம் அது அவங்களோட சப்போர்ட் வந்து வரணும்.
நாங்க ஏப்ரல் பதினாறு வந்து எங்க கூட கலந்துக்கு இந்த போராட்டத்துக்கு சென்னையில பெரிய லெவலில் போராட்டம் பண்ண போனாங்க. தமிழக அரசு முதலமைச்சர் வந்து நடவடிக்கை எடுக்கலன்னா அடுத்த கட்ட சென்னையில பெரிய லெவலில் அவங்க தமிழக அரசை ஒருங்கிணைச்சு ஏப்ரல் பதினாறு ஒருங்கிணைச்சு சென்னையில பெரிய லெவலில் ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க போராட்டங்களா.
மாவட்ட போற கடைசியா சார், கடைசியா வந்து தமிழக அரசுக்கு தேர்தல் ஆணையத்துக்கும் என்ன ஒரு கோரிக்கை வைக்கணும்னா, இவருடைய வந்து சட்டமன்ற உறுப்பினர் பதவியை வந்து எம்எல்ஏ பதவி வந்து தகுதி நீக்கம் செய்யணும். அவர்கிட்ட அவர் முறைகேடா பத்திரப்பதிவு பண்ணி வச்சிருக்கிற நிலமெல்லாம் ரெக்கவரி பண்ணணும். இவர் மேல சிபிஐ வழக்கு கொண்டு வரணும். இந்த நிலைமை இப்படி பண்ணி வச்சிருக்காருன்னா இன்னும் எவ்வளவு நிலம் அவர்கிட்ட இப்ப இருக்கும், வேற எல்லாம் வேற என்னென்ன நிலத்தை அந்த மாதிரி முறைகேடா பண்ணி வச்சிருக்கிறதுக்கு சிபிஐ சிபிஐ என்கொயரி எனக்கு வேணும். பிளஸ் எலெக்ஷன் கமிஷன் கண்டிப்பா அதுல தலையிட்டு அதை முறையை ஆய்வு பண்ணி அவரை வந்து தகுதி நீக்கம் செய்யணும். இதுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு திமுக அரசு வந்து சப்போர்ட் பண்ணுன்றதை நாங்க கேட்டுக்கிறோம். எங்க அமைப்பு மூலியமா நாங்க கேட்டுக்கிறோம்.
போராட்டம்.